செஞ்சுருக்கிறேன். இதெல்லாம் நானே எடுத்துகிட்டு வந்து இந்த கம்பு இதெல்லாம் அதை எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் நானே செட் பண்ணது தான். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நைட்டு 8 மணி, எல்லாம் சாப்பிட்டுட்டு எப்படி அழகாக தூங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கொட்டாய் விட்டுட்டு இருக்கு மனுஷன் நட்டம் படுத்துருங்க. எல்லாம் நம்மளை போலவே இருக்குங்க. மேலே பாருங்க, 2-3 கோழி வேறு வந்து இங்கே உட்காந்துருக்குது. இங்கே ஆள் புழங்கிட்டு இருக்குது. தீவனம்லாம் வைக்கிறோம்ல ஆட்டுக்கு. கோழி வந்து தட்டி மேலே ஏறி கோழி உட்காந்துருக்கு பாருங்க. எப்படி படுத்துருக்கு பாருங்களேன். ஒன்று ஒன்று ஒரு சேட்டையாக படுத்துருக்கு. ஹாய், நான் இது வரைக்கும் லைவ்லாம் போட்டதில்லை. இந்த ஆட்டுக்கொட்டகை நைட்டில் லைவ்ல காட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் இந்த பலகையெல்லாம் நானே செட் பண்ணி போட்டது. இந்த டப்பு பழைய இரும்பு கடையில் எடுத்துகிட்டு வந்தது. அதெல்லாம் தீவனம் வைக்கிறது. 4 ஆடு தான் வாங்கிட்டு வந்து இப்போ வந்து 9-10 ஆடு தாயாடு இருக்குது. குட்டி 15 குட்டி இருக்குது. ஒரு அண்ணா வந்து போட்ட குட்டி காட்டுங்கன்னு சொன்னார். பழைய இப்போ புதுசாக போட்ட குட்டி. இங்கே பாருங்க, இது நேற்று தான் குட்டி போட்டுச்சு. இது எப்படி ஏறி படுத்துருக்கு பாருங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. அதில் ஏறி அழகாக படுத்துருக்கு. இது ஒரு குட்டி தான் போட்டுச்சுது. இது ஒரு குட்டி தான் போட்டுச்சு. இதுதான் அவங்க அம்மா. இது அவங்க அம்மா. இந்த குட்டி வந்து இவங்களோடது. இந்த 2 குட்டி வந்து இவங்களோடது. ஆனால் இதுக்கு தாங்க பாலே இல்லைங்க. பால் இல்லாமல் இப்போ கால்சியம் டானிக்லாம் ஊற்றி விட்ருக்குறேன். கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் பால் காட்ட பால் வாங்கி தான் கொடுத்துட்ருக்குறோம். விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க பசி எடுத்துச்சுன்னா எல்லாட்டுட்டையும் போய் பார்க்குறது. அது நம் 4 நாள் போன வெள்ளிக்கிழமை போட்டது இது. 4 நாளாக வந்து வெளியில தான் வச்சுருந்தேன். இப்போ கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது, தூத்தல் போகிற மாதிரி இருக்குது. அதனால் கொண்டுட்டு வந்து அவங்க அம்மாவை கட்டி போட்டு வச்சுட்டேன். இவங்க வந்து நேற்று பிறந்ததுனால அவங்க அம்மாவை கட்டலை. அதெல்லாம் ஒன்றும் சேட்டை பண்ணாது. முற்றாடு மட்டும் தான் கட்டி போட்டிருக்கேன். மிச்சம்லாம் சும்மா தான் படுத்துருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. சிம்பிளாக தாங்க நான் கையில் இருக்கிறத வச்சு தாங்க எதையுமே பெருசாகெல்லாம் போட்டு இழுத்துக்கல. எல்லாமே கையில் இருக்கிறத வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி கொண்டு வந்து வச்சுது. கோழி பாருங்க, தீவனத்தை சாப்பிட்டுட்டு இங்கேயே அடைஞ்சிடுச்சுது. 3 சேவல் ஒரு பொட்டைக்கோழி இங்கேயே உட்காந்துருக்கு பாருங்க. சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு இங்கேயே உட்காந்துருக்குது. சேட்டாங்க. இதெல்லாம் சிம்பிளாக எல்லாமே கையில் கிடைச்ச பொருளை வச்சு செஞ்சதாங்க. எதுக்குமே நான் பெருசாலாம் செலவு பண்ணவே இல்லை. இதுலேருந்து வருமானம் மட்டும் நம்ம எடுக்கணும். இதுக்கெல்லாம் நிறைய போட்டுக்கெலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. செலவு பண்ணாமல். எல்லாரும் சொல்கிறாங்களே பரன் அடிக்க தான் வந்து பரன் அமைக்கிறதுக்கு தான் செலவாகுது செலவாகுதுன்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து நாட்டாடுன்றனால கிராமத்தில் தானே, அதனால நாட்டாடுன்றனால வந்து பெருசாக ஒன்றும் பராமரிப்பு செலவெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி சிம்பிளாக ஏதாச்சும் போட்டால் போதும். இது கூட தேவையில்லை உங்களுக்கு. மழை இல்லைன்னாக்கா பிரச்சனை கிடையாது. மழை டைமில் நம்ம வந்து இது வந்து சேஃப்டி உங்களுக்கு. காலில் கசப்பு நோய் வர்றதுக்கு, சளி பிடிக்கிறது அந்த மாதிரி இருக்குது. அந்த பிரச்சனைலாம் இருக்காது. மழை டைமில் அவுத்துட்டோன்னா எல்லாமே மேலே ஏறி அழகாக ஒன்று மேலே ஒன்று படுத்துட்டு அழகாக ஆணைவாக படுத்துரும்.
ஓகே வியூவர்ஸ், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது தெரியாது, லைவ்லாம் போட தெரியாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க எப்படி படுத்துருக்கு பாருங்க. ஒரு நாள் தாங்க ஆச்சு. இதுதான் அவங்க அம்மா. ஒரு நாள் தான் ஆச்சு இது போட்டு. எப்போ குட்டி கிளம்பு. பொட்டைக்குட்டி பொட்டைக்குட்டி. இது வந்து இந்த குட்டி வந்து இவங்களோடது, இவங்க கிட்ட. இது ரெண்டு கிடா குட்டி, அது பொட்டைக்குட்டி. இது பாருங்க, ஆடே தூக்கணும்னு தான் இருக்கு. ரேபிட் இது பேர். இது வந்து ஆசையாக இருக்கும் மேல் குட்டி மாதிரி. இது எங்கள் வீட்டில் போட்ட ஆடு தான் அது. ஃபஸ்ட்டு ஈத்துன்றதுனால இது வந்து ஒரு குட்டி போட்டிருக்குது. இதுவுமே ஃபஸ்ட்டு ஈத்து, ஃபஸ்ட்டு இதுதான். இதுதான் ரெண்டு கிடா குட்டி போட்டிருக்குது. கிடா குட்டி ரெண்டு குட்டி போட்டு சந்தோஷம். ஆனால் பால் இல்லைங்க. ஆனால் இவங்க அம்மாவுக்கெல்லாம் பால் ஃபுல்லாக இருக்கும். 3 ஆடு 4 ஆடு இருந்தாலும் 4 குட்டி இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கெல்லாம் பால் கொடுத்துரும். என்னமோ வந்து தெரியல, என்ன இதுலன்னு தெரியல. அதுக்கு சுத்தமாக பால் இல்லை. ஒரு குட்டிக்கு நாங்கள் பால் வாங்கி தான் கொடுத்துட்ருக்குறோம். எப்படி பால் குடிச்சிட்டு இருக்காங்க பாரு. குட்டி மேடம், குட்டி மேடம் பால் குடிச்சிட்டு இருக்காங்க. என்னடா என்னடா? ஓ சாரிங்க சாரிங்க, இதுதாங்க நேற்று போட்ட குட்டி. அது வந்து இந்த போன வெள்ளிக்கிழமை போட்டது. அவங்க தான் மேலே படுத்துருக்குறாங்க. இவங்க தான் நேற்று போட்ட குட்டி. நான் அது கவனிக்கல. எல்லாம் கலர் ஒரே மாதிரி இருந்தானே. இதுக்கு வந்து அவங்க அம்மா மாதிரி அப்படியே க்ளோனிங் பண்ண மாதிரியே காதில் உள்ளது, அந்த கன்னத்தில் உள்ளது, இந்த காலில் தொடையில் உள்ளது, லைட்டாக கலரு, வாலில் ஒரு கலரு, எல்லாமே அப்படியே ஸ்கேன் பண்ண மாதிரியே இருக்குங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குது. சேட்டைங்க. இதெல்லாம் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. விளையாட்டாக ஆட்டுக்குட்டி பிடிச்சிட்டு வந்து இப்போ இப்படி ஆயிடுச்சுது. இப்போ இது வந்து பெரிய பிஸ்னஸாகவே ஆகிடும் போல் இருக்கு. ரொம்ப ஆசை. நமக்கு இடம் கம்மி தான். இந்த சைடு கொஞ்சம் இந்த கெட்டு திறந்துட்டோம்னா அங்கிட்டு நிற்கும். இப்படி இந்த சைடு ஒரு 20 சென்ட் இடம் இருக்குது. ஃபுல்லாக அடைச்சிருக்கு. அந்த சைடெலாம் அடைச்சிட்டேன், வெளியில் வராது. மற்றபடி தீவனம் வச்சுருது கடலைக்கொடி தான் நல்லா போயிட்டுருக்குது. எனக்கு இது கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு எப்படி ரிப்ளை பண்ணுறேன்னு தெரியலைங்க. நான் வீடியோ கட் பண்ணால் ரிப்ளை பண்ண முடியும். நம்ம ஃபோன்லாம் சாதா ஃபோன் தான், ஆண்ட்ராய்ட் ஃபோன்னா சாதா ஃபோன் தான். இன்னும் அந்த அளவுக்குலாம் நமக்கு தெரியலை. ஓகேங்க, பாய். பார்த்துங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் பாய்.